வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கு. இன்றைக்கி யாரோட குழுக்கள் அப்படின்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கிழமை வெள்ளிக்கிழமை வந்து நமக்கு எஸ்கே உடைய பத்தாவது ட்ரா தான் போயிட்டுருக்கு. எஸ்கே உடைய நமக்கு பத்தாவது ட்ரா போயிட்டுருக்கு இன்றைக்கி. இன்றைக்கி சொர்ண கேரளத்தோட பத்தாவது ட்ரா. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா ஜீரோ இருபத்தி ஆறு. அதே மாதிரி நூற்றி நாலுங்கிறது நமக்கு நூற்றி பதினாலுங்கிறது ரிசல்ட்டு. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வரோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால அதே பேஸாக வச்சு ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அது போக நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனல் நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக அதில் வாட்ச் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு வரோம். ஒவ்வொரு ராசியோட தன்மை எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்காரவங்க எப்படிலாம் நடந்துக்கிறாங்க, ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கு என்ன சாமி கும்பிட்டா அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும், அதே மாதிரி எந்த ஒரு சுப நிகழ்வு நடந்தாலும் எந்த சமயத்தில் நீங்கள் எந்த டைமில் நீங்கள் இதை செஞ்சால் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற நிறைய விஷயங்கள் அதை பகிர்ந்துட்டு வரோம். அது உங்களுக்கு ரொம்பவுமே சூப்பராகவும் பெனிஃபிட்டாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருமே வந்து இதெல்லாம் இந்த மாதிரி இத்தனை ஜோதிடர் ஜோதிடர்கள் இருந்தாங்க இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கவே இல்லைங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஏன்னா ஜோதிடர்களுக்கு மட்டும்தான் இது தெரியும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஜோதிடர்கள் தான் உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த இடத்துல இந்த டைமில் நீங்கள் இதை செய்யுங்க, இந்த ஹோரையில் இது செய்யுங்க, இந்த ராசி இந்த ராகு காலத்தில் செய்யுங்க, அதே மாதிரி இந்த நல்ல நேரத்தில் செய்கிறீங்க செய்யுங்க, கௌரி நேரத்தில் செய்யுங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க இல்லையா? அது போல் நம்மளும் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரோம். அது உங்கள் லைஃபுக்கு மிகப்பெரிய ஒரு பார்ட்டாக இருக்கும். அதனால தான் சொல்கிறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நீங்கள் இருக்கும். சரிங்களா? பாருங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. இது வந்து நமக்கு போன மாதம் எத்தனாவது மாதம் ஆடினாங்க? ஆறாவது மாதம் ஃபஸ்ட் ரிசல்ட்டு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. ரெண்டாவது வந்து நமக்கு ஜீரோ இருபத்தி ஒன்று, அதுக்கடுத்து வந்து எழுநூற்றி தொண்ணூறு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். இதில் வந்து மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர்னு பாருங்கள். ஒன்பது நம்பர் செட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வரல ஒன்பது நம்பர், அதுக்கு பதிலாக ஏழாம் நம்பருக்கும் வரல, ஜீரோ வந்துருச்சு. அதுக்கு அடுத்தபடியே நமக்கு என்ன வந்துச்சு, ஜீரோ இங்கே மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன்பது நம்பரை இங்கே மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி முப்பத்து அதாவது ஒன்பது மூணு ரெண்டு இது ஏதாவது மேட்ச் பண்ணுறதுக்கும் இன்றைக்கான வாய்ப்புகள் அதிகமாக அள்ளித்தரக்கூடிய நம்பராக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோ இருபத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ரெண்டு ஜீரோங்கிற நம்பர் ஏதாவது மேட்சாக இருக்கும். இந்த ட்ராவுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதனால் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரு ஏ போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, பி போர்டில் ஜீரோ, சி போர்ட்லையும் ஜீரோ ஒன் ஒன்பது தான். ஏன்னா எனக்கு ஏற்கனவே தெரியும் ஒன்றாம் நம்பர் நம்ம நேற்று வரும்னு தெரியும். அதனால தான் ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயே கொடுத்தோம். அது அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. சரிங்களா? அது போல் நமக்கு மறுபடியும் நமக்கு இந்த ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் ஏழு, சி போர்டில் நமக்கு வந்து அஞ்சு. சரிங்களா? இது நமக்கு ஒரு போர்டு தான் பெண்டிங், ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் இல்லை. ஏன்னா ஒரு போர்டு பெண்டிங் நம்பரை வைஸாக தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து பதினாறு நாளாக பெண்டிங். சரிங்களா? பதினெட்டு பதினாறுங்கிற இந்த ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? ஏன்னா பெண்டிங் நம்பர் வைஸாகவே நமக்கு வரும். அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். மூணு அதாவது பதினெட்டு அஞ்சு பதினாறுங்கிற அந்த மூணு போர்டுமே நமக்கு இங்கே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்க. அதுக்கு அடுத்தபடி வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் நமக்கு ஜீரோ தான். சரிங்களா? எட்டா வந்து நாலாம் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்பது, சி போர்டில் நமக்கு ஜீரோ. ஆல்ரெடி வந்து நமக்கு நாலு நம்பர் வந்து நமக்கு வந்துருச்சு. இதில் வந்து தப்பாக தான் காமிச்சிருக்குங்க. சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு நாலு நம்பர் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ட்ராவலே நமக்கு நானூற்றி நாற்பத்தி ஒன்று தானே வந்துச்சு. ஆமாம். இப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இது தப்பு தான். சரிங்களா? அப்போ இது ஒன்றாம் நம்பர், இது ஒன்றாம் நம்பர். நேற்று நேற்று கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் வரும். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நாலு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு மூணு. அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று தான். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாளாக பெண்டிங். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் உங்களுக்கு நாலு. இதில் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் இருபத்தி ஒன்பது. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். அடுத்து வந்து ஏழாம் நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டு ஏழு, பி போர்டு பத்து, சி போர்டு அஞ்சு, இவ்வளோ தான் இருக்குது. அதே மாதிரி இங்கே ரெண்டாம் மூணாம் நம்பரும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ மூணு இடத்துலையுமே நமக்கு ரெண்டு ரெண்டாம் நம்பர் ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்னா எட்டு ஒன்பது மூணுங்கிற எல்லா போர்டுமே இந்த மூணு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு பதினாறு கண்டிப்பாக அது மாதிரி ஆடுவாங்க. இன்றைக்கி வந்து என்ன ஒன்று ஒன்று நாலுன்னு ஆடிட்டாங்களா? அப்போ ஒன்றாம் நம்பருக்கும் நமக்கு மூணாம் நம்பர் செட் ஆகலாம், அல்லது எட்டாம் நம்பர் செட் ஆகலாம். இது ரெண்டு நம்பருமே நமக்கு செட் ஆகலாம். ஏன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் தானே வந்திருக்கு இன்றைக்கி. இது ரொம்ப சின்ன நம்பர். சின்ன நம்பருக்கு வந்து மேபி பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதாவது மூணாம் நம்பரும் கொஞ்சம் பெரிய நம்பர் தான். ஒன்றாம் நம்பரை விட மூணாம் நம்பர் பெருசு. அப்போ அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை விட எட்டாம் நம்பர் ரொம்ப பெருசு, ஒன்றாம் நம்பரை விட ஒன்பதாம் நம்பர் ரொம்ப பெருசு. அப்போ நமக்கு இந்த ரெண்டு போர்டு நமக்கு இண்டிகேட் பண்ணுற விஷயம் என்னென்னா, ஒருவேளை மூணு ஒன்பது மூணு ஒன்பது எட்டு அப்படிங்கிற நம்பர் எதுவும் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கு, எட்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பருக்குமே சேர்ந்த மாதிரி இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி எனக்கு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. நாலு நம்பர் இருந்தால் எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பர் இருந்தால் எடுங்க. இதெல்லாம் இருந்தால் எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது, எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது, இரநூத்தி எண்பத்தி ஒன்பது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, ஐநூற்றி இருபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. சரிங்களா? இதான் பேசிக்காக நமக்கு செட் ஆகக்கூடிய நம்பரு. இது மாதிரி எதுவும் நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுங்க, எனக்கு வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி எட்டு, அதே மாதிரி எண்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, தொண்ணூற்றி அஞ்சு, தொண்ணூற்றி ரெண்டு, எண்பத்தி ஒன்பது, அதே மாதிரி எண்பத்தி அஞ்சு. இதுதான் நமக்கு பேசிக்காக செட் ஆகுது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு நம்பர் வருது, கணக்குன்னு வருதுன்னு எடுத்துங்க. இதில் அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரு பேஸ்டாகவும் சரி, அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட் இருக்கு இல்லையா, போன வாரம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுன்னு அடிக்காங்களா, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கன்னா, இங்கே வந்து எஸ்கே உடைய பத்தாவது ட்ரா, பத்தாவது ட்ராவில் ஏதாவது மென்ஷன் பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் பத்து வாரம் அடிக்கிறாங்க இல்லையா, எஸ்கேவோட பத்து வாரம் அடிக்கிறாங்க. இதில் ஏதாவது நமக்கு மென்ஷன் பண்ணி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா ட்ரா நம்ம ட்ரையல் நம்பர்லேருந்து ஜீரோ இருபத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து ஏதாவது மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கும். அதே மாதிரி நானூற்றி பதினொன்றுங்கிற நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட் இருக்குது. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நமக்கு இன்றைக்கி இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றது மெயினாக பார்த்துங்க, சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனி மாதிரியே தான் ஆடுவாங்க, அப்படி பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அது மாதிரி வந்தாலுங்க. பட் அதே மாதிரி இன்றைக்கி வந்து நானூற்றி பதினாலுங்கிற நம்பரை ஆடினாங்க இல்லையா, அப்போ வந்து நமக்கு ஃபஸ்ட்டு அஞ்சாம் நம்பர் கொடுக்கலாமா? அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அஞ்சுக்கு ஒ ஒன்றுக்கு அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர்னால் ஒரு நம்பர் விட்டு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இருக்குங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டு தான். ஒன்றுக்கு எட்டுன்னு ஆடலாம். அதே மாதிரி இந்த ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ஆடலாம். அதே மாதிரி இந்த எட்டாம் நம்பருக்கு இதில் வந்து நீங்கள் ஒன்றாம் நம்பருக்கு இங்கே ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் மட்டும்தான் வரும்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. இங்கே பாருங்க, மூணாம் நம்பரும் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. முப்பத்தி எட்டுன்னு கூட நமக்கு இன்றைக்கி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வாய்ப்பை எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, இந்த மாதிரி ரெண்டு நம்பரும் ஒரே மாதிரி வந்தால் கூட முப்பத்தி எட்டுன்னு பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம எப்பயுமே ரெண்டு நம்பர் உங்களுக்கு அப்படி கொடுத்து குழப்ப மாட்டோம். அதனால தான் நம்ம வந்து வெறும் எட்டாம் நம்பர் மட்டும் கொடுத்துருக்கோம். இன்னும் எட்டு நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது அந்த இடத்துல, மூணாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டுமே வந்து நமக்கு ஈக்குவல் காம்பினேட்டு தான். ஒன்றாம் நம்பருக்கும் சரி, அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கும் அது ஈக்குவலாக வரக்கூடிய நம்பர்லாம் நமக்கு அந்த லிஸ்ட்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இது வர்றதுனால இந்த நம்பர் நமக்கு இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம், சரிங்களா? அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, எட்டு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவுக்கு நமக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டில் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம், சரிங்களா? அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு ஒன்பது நம்பருக்கான வாய்ப்பு, ஏன்னா ஒன்றுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆகும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ஒன்பது நம்பருக்கு, அதே மாதிரி நாலாம் நம்பருக்கும் ஒன்பது நம்பருங்கிறது எக்ஸாக்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு பதினொன்று இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு அதில் பெண்டிங்காக தான் இருக்குது. அதை நம்ம மறுக்க முடியாது. அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் தவிர்த்து ஃபுல்லாக ஃபுல்லாக ரெண்டாம் நம்பரே இறக்கிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு இந்த மாதிரி ஆடுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. இதில் யாருக்காச்சும் உங்களுக்கு இப்படி கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கு இதில் கொஞ்சம் மேட்சாக இருக்குது, நிறையாவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இதில் கன்ஃபார்மாக ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.